அரசியல் தத்துவ மேதை சாக்ரட்டிஸ் ஒரு தத்துவம் சொல்லியிருப்பார், அரசியல் பேசாதவன் அடிமை என்று. ஒரு நாட்டில் குடிமகனாக இருக்கக்கூடியவன் அந்த நாட்டில் நடக்கக்கூடிய அரசியலை தெரிந்திருக்க வேண்டும், அந்த அரசியலை பேச வேண்டும். அப்போதுதான் அந்த நாட்டில் அந்த மாநிலங்களில் நல்ல அரசியல் தலைவர்களையும் நல்ல ஆளுமைகளையும் உருவாக்க முடியும் என்ற அர்த்தத்தில் அந்த தத்துவத்தை சொல்லியிருப்பார். இந்த வீடியோவில் பார்க்க போற அரசியல் அதிமுக இணைப்பு, திரு செங்கோட்டையன் அவர்களுடைய எழுச்சி, அதிமுக தொண்டர்களின் மகிழ்ச்சி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அதிமுகவில் பல பிரச்சனை, பல குழப்பம், கட்சியை விட்டு நீக்கிறது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த கட்சியில முக்கியமானவங்கெல்லாம் வெளியில போயிட்டாங்க. அதிமுக இணைப்பை பற்றி யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்ட்டு அந்த கட்சியோட தொண்டர்களும் ரொம்ப நாளா பேசிட்டே இருந்தாங்க. இப்போ என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த திரு TTV dhinakaran, Opanneerselavam, Sasikala அம்மையார் போன்றவர்கள் பேசும்போது அது ஒரு சமூகம் சார்ந்த விஷயமா பார்க்கப்பட்டது. அதனால அந்த குறிப்பிட்ட வாக்கு வங்கியும் அவங்க வச்சிருக்காங்க. இப்ப திரு செங்கோட்டையன் அவர்களும் கட்சி இணைப்பை பற்றி பேசும்போது இப்போ ஒரு சமத்துவமான எல்லா தொண்டருடைய மனநிலையும் அது அதிமுக இணைப்பை பற்றி இருக்குங்கிறது தெரியுது. இப்போ கொங்கு பெல்ட்லையும் அதிமுக இணையணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னன்னா, இப்போ யாரும் யாருக்கும் எந்த ஜாதி முத்திரையும் குத்த முடியாது, எல்லோருமே அதிமுக காரங்க தான். செங்கோட்டையன் இருக்காரு, இவங்க ஓபி ஓபிஎஸ் டிடிவி Sasikala அம்மையார் இருக்காங்க, அவர் புகழேந்திலாம் தூக்கிட்டாங்க வெளியில, கேசிபி இருக்கிறாரு, அதே மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன். ஸோ கமர்ஷியலாக பார்க்கும்போது அதிமுக எந்த ஜாதிக்கு அப்பாற்பட்டது தான். ஆனால் அந்த சாதி சம்பந்தமான முக்கிய தலைவர்களை கட்சி விட்டு நீக்கும்போது அந்த சமுதாய மக்கள் கோவப்படுறது இயற்கை. அதுதான் சில தலைவர்களை நடவடிக்கை எடுக்கும்போது எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மையாரும் ஏன் கலைஞர் ஐயா கூட யோசிச்சு தான் நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா என்னதான் திராவிட முன்னேற்ற கழகமோ அதிமுகவோ ஒரு திராவிட கட்சி, சமூக நீதி கட்சி என்று சொன்னாலும் அங்கங்கே அந்தந்த சமுதாய ஆதரவு பெற்ற தலைவர்கள் அந்த கட்சியில் இருக்கிறாங்க, அந்தந்த பகுதியில் செல்வாக்கு பெற்றவங்க இருக்காங்க. அவ்வளோ ஈஸியாக யாரையும் தூக்கி எறிஞ்சிட முடியாது. அது அது மாதிரி ஐயா செங்கோட்டையன் அவர்கள் பரவலாக தமிழ்நாடு முழுவதும் எல்லா மக்களுக்கும் அறிந்த ஒரு முகம் அவர். கிராமத்தில் பெண்களை கேட்டால் கூட அவரை பற்றி தெரியும். ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் இருந்தவர், ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் அமைச்சராக இருந்தவர், மிகவும் அமைதியான ஒரு அரசியல்வாதி, போன்ற எதையும் பேச மாட்டார். அவர் இன்னைக்கு ஒரு தெளிவாக ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப உண்மையிலே அதிமுக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ நேற்று முந்தா நாத்து ஆரம்பிச்ச கட்சி கிடையாது. திமுகவை எதிர்த்து ஆரம்பிச்சு திமுகவை ஆட்சி கட்சியிலிருந்து வீழ்த்திய கட்சி. எம்ஜிஆர் இறந்த பிறகுதான் மறுபடியும் திமுக வெற்றி பெற்றது. அப்படிப்பட்ட ஒரு கட்சி சிறந்த பேச்சாளர்கள், சிறந்த ஆளுமைகள் உள்ள அந்த கட்சி தொடர்ந்து பத்து தேர்தலில் தோத்துக்கிட்டே இருக்கிறதுனால அது அந்த தொண்டர்களுக்கு ரொம்ப அலுப்பாகி போச்சு. அட போங்கப்பா, நீங்கள் ஒற்றுமையாக வரமாட்டீங்க, ஜெயிக்கவும் மாட்டேங்கிறீங்க, எதுக்குப்பா நான் ரெட்டலைக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி நாற்பது சதவீத வாக்கு இருந்த கட்சி இன்னைக்கு இருபது சதவீதத்துக்கு வந்துருச்சு. ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ நாற்பது நாற்பத்தஞ்சுல இருந்தது, ரொம்ப பீக்கில் வச்சிருந்தாங்க அந்த கட்சியை, வாக்கு வங்கியை. இப்போ சமூகவாதியாகவும் பிரிஞ்சு போச்சு வாக்கு வங்கி. அதாவது அது யோசிக்காம நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் தலைமைக்கு தெரியாம போச்சா என்னன்னு தெரியல. இப்போ தொடர்ந்து இப்படி இருக்கு. இந்த தேர்தலில் ஜெயிச்சுவோமா, அந்த தேர்தலில் ஜெயிச்சிருமான்னு ஒவ்வொரு தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பி எட்டு வருஷம் டிராவல் பண்றாங்க. ஆனா ஜெயிக்க மாதிரி தெரியல. அதே மாதிரி ஏதாவது வாக்கு வங்கியை கூட்டுறதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதையும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யாம விட்டுட்டார். குறைஞ்சிருச்சுன்னு தெரியுது, கூட்டுறதுக்கு என்ன வழி, இளைஞர்கள் புதுசா இளைஞர்கள் வாக்குகளை எப்படி அடுத்து கட்சிக்கு கொண்டு வரலாம், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஆஹ் அது செய்ய தவறிட்டாரு. இப்படி இருக்குது. அதே மாதிரி கட்சியை ஒருங்கிணைக்கவும் தவறிட்டார். இப்போ அவங்க ஓபிஎஸ், டிடிவி, Sasikala அம்மாவை சேர்க்கறதுனால சேர்க்காம இருந்ததுனால அந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்கு அடிவிட்டு போச்சு. அதிமுகவுக்கு அதிக வாக்கு வங்கி வைத்திருக்கிற சமூகம் முக்குலத்தோர் தேவர் சமூகம். அதை அவாய்ட் பண்ணும்போது அந்த ஓட்டு விழுக மாட்டுது. இது இது ஒரு முக்கிய காரணம் அது. அப்போ செ செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் இதை தெளிவாக முடிவெடுத்திருக்காங்க. இல்லை இப்படியே போச்சுன்னா கட்சியை அழிஞ்சிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் திமுக அந்த கூட்டணி இருக்குல்ல, வலுவா இருக்குது. விஜய் வராரு, கண்டிப்பா விஜய் அலை உருவாகும். இது இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் அதிமுக ஆட்சி எப்படி கேட்டாலும் ஈக்குவலாக டிராவல் பண்ணணும்ல. அப்படிங்கிறப்ப கட்சி இணைப்பு தேவை. அதாவது மூணாவது இடத்துக்கு போயிடக்கூடாது. டிஎம்கே வெர்சஸ் விஜய், மூணாவது அதிமுக, அப்படி போயிடக்கூடாது, ரொம்ப அவமானமாயிரும். அப்போ இந்த கட்சியை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவருக்கு தார்மீக உரிமை உண்டு. அவர் பேசுறதுல நூறு சதவீதம் கரெக்ட். அது இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இது எந்த மாதிரியான விஷயத்தை கொண்டு போகும் அப்படின்னா, கண்டிப்பா ஓபிஎஸ் அவர்கள், Sasikala அம்மையார், TTV dhinakaran, Pugazhendhi, கேசிபி, மனோஜ் பாண்டியன், பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்திலிங்கம் போன்ற இவங்க எல்லாமே அந்தந்த பகுதியில் செல்வாக்கு உள்ளவங்க தான். எல்லாருமே இப்போ ஒரு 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 வேலி உள்ள தலைவர்கள். இவர்கள் எல்லாம் ஒன்று கூடும்போது, இவர்கள் ஒரு மாற்று அணியை உருவாக்கும் போது முடிந்த அளவு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சமாதானம் பேசி பார்ப்பார்கள். இல்லை என்றால் நாங்கள் தான் அதிமுக என்று கிளைம் பண்ணி இவர்கள் ஒரு அணியை எடப்பாடிக்கு எதிராக உருவாக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடப்பாடியிடமிருந்து நிர்வாகிகள் இந்த அணிக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் எந்த வகையிலுமே அங்கே ஒரு பிளஸ்ஸா இல்லை. அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களும் எம்எல்ஏக்களும் தான் அந்த பதவி விஷயத்துக்காக எடப்பாடி கூட இருக்கிறாங்க. தொண்டர்கள்ட்ட அந்த உற்சாகம் இல்லை. நம்ம பேசி பார்க்குறோம் களத்தில் ரொம்ப சோர்வாக பேசுகிறாங்க. யாரை கேட்டாலுமே கட்சி இணையணும், செங்கோட்டையன் பேசுனது கரெக்டு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வந்து மக்கள் ஆதரவு பெருகிக்கிட்டு இருக்கு. அதிமுக தொண்டர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில். பொதுமக்கள் மத்தியில் ஏன் ஆதரவு பெருகுதுன்னா, ஜெயலலிதா அம்மையார் கடைசி காலத்தில் மக்களுக்கு ரொம்ப நல்லது செஞ்சார். ஆரம்ப காலத்தில் சில விமர்சனங்கள் இருந்தது அவர் முதலமைச்சர் இருந்த ஆரம்ப காலத்துல. நாட்கள் போக போக அவர் ரொம்ப நல்லது செஞ்சார் மக்களுக்கு. குறிப்பா பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் செஞ்சார். இதெல்லாம் அந்த அம்மா மீது மிகுந்த மரியாதை தந்தது மக்களுக்கு. ஆக பெரும் தலைமையா தனி மெஜாரிட்டியோட இரட்டையிலேய சின்னத்தை தமிழ்நாடு முழுக்க நிப்பாட்டி அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்று இந்தியாவோட மூணாவது கட்சி அதிமுகங்கிறவங்களுக்கு உயர்த்தின ஒரு ஜெயலலிதா அம்மையார். அந்த கட்சி இன்னைக்கு செதஞ்சு போய் இருபது சதவீதத்தில் நிற்கி அப்படிங்கிறப்போ அது எந்த க தொண்டருக்கும் ரொம்ப மனசு உறுத்தத்தான் செய்யும். அந்த டைம்ல ஒருத்தர் எழுச்சி மிக ஒரு நாயகனா செங்கோட்டையன் அவர்கள் வந்தது உண்மையிலே அதிமுக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டு கட்சி இணைப்பை பற்றி மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களும் மற்றவர்களும் பேசினா அந்த கட்சிக்கு நல்லது. இதைத்தான் தொண்டர்கள் விரும்புகிறார்கள். இல்லை மாற்று அணி அமைத்து அவர்கள் மாநாடு போட்டு தமிழ்நாடு முழுக்க பயணம் மேற்கொண்டால் அந்த அதிமுக ஒன்று சேரணும்னு இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைத்தும் இந்த அணி பக்கம் Sasikala அம்மையார், செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி போன்ற இந்த அணி பக்கம் திரும்பிவிட்டால் Edappadi palanisami அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக உருவாக்கிவிடும். ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஒருங்கிணைந்தால் மட்டுமே இந்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்க முடியும். இதுதான் அதிமுக தொண்டருடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு ஒரு தலைவருக்கு ஒரு வாய்ப்பு, ரெண்டு வாய்ப்பு, மூணு வாய்ப்பு, நாலு வாய்ப்பு எவ்வளவோ கொடுத்தாச்சு. திரு Edappadi palanisami அவர்களுக்கு எல்லா தேர்தலையும் சந்திச்சிட்டார். அவர் தான் பொதுச் செயலாளர், அதையும் கொடுத்துட்டாங்க. அவர் தான் சிஎம் வேட்பாளர், அதையும் கொடுத்துட்டாங்க. அவர் தான் எதிர்கட்சி தலைவர், அதையும் வச்சுக்கிட்டாரு. என்னதான் இல்லை அவருக்கு, எல்லா பொறுப்புகளும் அவருக்கு இருக்குது. இதுவரை அவர் நல்லவரோ கெட்டவரோ அந்த கட்சிக்கு தலைமைக்கு கட்டுப்பட்டவர்களாக தான் இருக்காங்க. Edappadi palanisami மீது அந்த அவர் ஆதரவாளர்கள். ஐயா சென்ற செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது கூட பொதுச் செயலாளர் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கூட Edappadi palanisami அவர்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுறார். அந்த கண்ணியத்தை ஏன் எடப்பாடி காப்பாற்ற மாட்டேங்காருங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்குது. கடுமையான வார்த்தையை செங்கோட்டையன் ஐயா சொல்லவே இல்லையே. பொதுச் செயலாளர் அவர் முடிவு முடிவெடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த ஒரு நாகரிகத்தை கூட அவர் புரிந்து கொண்டு அவர் இந்த கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி யோசிச்சு கட்சி ஒருங்கிணைஞ்சா இன்னும் அதிமுக ப பலமாயிரும், புது உற்சாகத்தோட கிளம்புவாங்க. டக்குன்னு ஒரு எழுச்சியை அதிமுக உண்டு பண்ண முடியும். ஸோ இது Edappadi palanisami அவர்கள் அவர் பத்தாம் தேதி அவர் சொல்லியிருக்கிறாரு, அவர் முடிவு எடுக்கணும். இல்லை அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் கட்சி இணைப்பை பற்றி ஏற்பாடு செய்து அவர் ஒரு முடிவு எடுப்பார். கண்டிப்பாக செங்கோட்டையன், Sasikala அம்மையார், டிடிவி, ஓபிஎஸ், மனோஜ் பாண்டியன், பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா, வைத்திலிங்கம் இவர்கள் எல்லோரும் இணைந்து மாற்று அணியை உருவாக்கும் போது கண்டிப்பாக அந்த எழுச்சி உண்டுவா உண்டாக அதிமுக தொண்டர்கள் ஆதரவு கிடைக்கும். இறுதியில் அதிமுகவை இவர்களே தன்வசப்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழலும் அமையும். ஸோ செங்கோட்டையன் அவருடைய எழுச்சி அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.